அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்களில் காத்திருக்கும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, அந்த சாதகம் எப்படி அமையும், பாதகமான பலன்களிலிருந்து விடுபட நீங்க என்ன பரிகாரமா செய்யணும், இது பற்றின முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே ஏதாவது ஒரு ராசியில பிறந்திருப்பாங்க. அதுபோல ராசியில எட்டாவதா வரக்கூடிய இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசியில பிறந்தவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எந்த விஷயத்தை நீங்க மாத்திக்கணும், எந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செயல்படுத்தினா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காணும் வகையில செல்லும், இது பற்றியும் முதல்ல பார்க்கலாம். ராசிகள்ல எட்டாவதா இருக்கும் ராசி விருச்சிகம். விருச்சிகம் ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. விருச்சிக ராசியின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். நம்மளோட ராசி அதிபதியை பொறுத்து தாங்க நம்மளோட குணாதிசயம் அப்படிங்கிறதுமே இருக்கும். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்கள் இந்த ராசியில பிறந்தாவே கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களா காணப்படுவாங்க. இவங்க கிட்ட ரொம்பவும் பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இவங்க எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதை அவங்களுக்கு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அதை பெருசா நினைச்சு பயந்துக்கிட்டு அலட்டவும் மாட்டாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய அவங்களுடைய காரியத்துக்காக யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையுமே விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. ரொம்பவும் பிடிவாத குணம் படைச்சவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா அந்த விஷயத்தை கட்டாயம் செய்வாங்க. இவங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். இவங்க யா இவங்க ஒரு வார்த்தை சொல்லி அதை அவங்க மற்றவங்க செய்யலைங்கிற பட்சத்தில் அவ்வளவு கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களோட பேச்சுல எப்பவுமே ஒரு உள்பொருள் வச்சு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை மற்றவங்களால அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ளவும் முடியாது. அவங்க எதுக்கு பேசுனாங்கன்னு சொல்றத அவங்க சொல்ற வரைக்குமே மற்றவங்களுக்கு புரியாது. திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா சாஸ்திரத்துல. திருமண பொருத்தமுமே ஆயிரங்காலத்து பயிர் என்று சொல்லுவாங்க. இவங்க திருமணம் பொருத்தம் பார்த்து தாங்க திருமணம் செய்வாங்க. அந்த வகையில விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பொருத்தமான ராசியும் நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத மற்றொரு பதிவுல விளக்கமா பார்க்கலாங்க. இப்போ வரப்போகும் நாட்களில் உங்களுக்கு ஏற்படும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்களிலிருந்து நீங்க எப்படி விடுபடுறது அது பற்றின முழு தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதத்தில் வரும் காரியத்தடைகள் விலக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால நவ கிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகும். இப்போ இருக்கிறத விடவே நல்ல செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு விரைவில் கிடைக்கும். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல செவ்வாய் பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. செவ்வாய் பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களும் காரியத்தடைகளும் விலகி செல்வ நிலை உயர்ந்து வருவதற்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அந்த ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கவும் செய்கிறோம். விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்பவும் கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இவங்க ஒரு சொல் சொல்லிட்டா அந்த சொல்லை காப்பாத்துறதுக்காக எந்த அளவுக்குமே இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட நம்ம நல்ல மதிப்பு மட்டும் பெற்றுட்டோமா நமக்காக என்ன ஒரு செயலையுமே எளிதாக செய்து தரக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க. நேர்மறை சிந்தனையால வாழ்வை வளப்படுத்தும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல நீச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அந்த நேரம் குருவின் பரிபூரண பார்வையுமே உங்களோட ராசியில பதியுது. இதன் மூலம் இந்த மாதம் எப்படி உங்களுக்கு நிலை இருக்கோ அப்படின்னு பார்த்தா, என்ன ஒரு விஷயம் சாதகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். மக்கள் மத்தியிலையும் உங்களோட குடும்பத்தின் மத்தியிலையுமே செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். கல்யாண முயற்சிகள் கைகூடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு தலைமை பொறுப்புகள் அப்படிங்கிறது தானா தேடி வரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட தொழில் வியாபாரம் எல்லாமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பாக நடைபெறும் வாய்ப்பும் அமையும். உங்களோட ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்ற முழு பலனையும் இந்த மாதத்துல நீங்க கண்கூட காண முடியும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அவ்வப்போது சின்ன சின்ன தொல்லைகள் தோன்றி மறையும். உங்களுக்கு இந்த மாதம் புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால புகழ் அதிகரிக்கும். புனித பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அமையும். குடும்பத்துடன் சேர்ந்து குலதெய்வ கோவில் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் செல்வ நிலை உயர உங்களோட குலதெய்வமும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மேலும் உங்களோட குலதெய்வம் எந்த சாமி அப்படிங்கிறதுமே வீடியோ பதிவின் கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான கிரகநிலை நீடிக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்.
இதன் மூலம் உங்களோட ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தாங்க. அவர் வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு சுப விரய செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பும் இருக்கும். வரவை காட்டிலுமே செலவு அதிகமாக இருக்கும். இது போன்ற நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, புதுசாக வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா கட்டிய வீட்டை வாங்கி குடி போகிறதும் பண்ணலாம். இல்லைன்னா கட்டிய வீட்டை விலைக்கு வாங்கலாம். இல்லைன்னா இருக்கிற வீட்டையே கூட ஏதாவது ஆல்டர் பண்ணி அந்த வீட்டில் குடி போகிறது மாதிரியான சா நிகழ்வுகளை செய்யலாம். இல்லைன்னா ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வது, மேலும் வந்துட்டு சொத்து சேர்க்கை உண்டாகுவது, சேமிப்பு தொடங்குவது, இந்த மாதிரியான சுப விரய செலவுகள் செய்கிறது நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவுமே செலவு தானே. அதனால பிள்ளைகளோட திருமணம், சுப வைபவம் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சமயத்தில் நீங்கள் செய்யறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலுமே காரியங்கள் அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் உங்களுக்கு கை கொடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு சிறந்த வேலை வாய்ப்பு அமையும். நீங்கள் தேடிட்டு இருந்த இடத்துல இருந்து வேலை வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்புமே கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட குறைகளை தீர்க்க நீங்கள் ஒரு தொகையை செலவிடலாம். வெளியூரில் படிக்கும் பிள்ளைகளோ அல்லது வேலை பார்க்கும் பிள்ளைகளோ இருந்தாங்களா அவர்களை உங்களோட மேற்பார்வையில் வைத்து கவனிச்சுக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக இருக்கும். சனி பகவானும் செவ்வாய் பகவானோட பார்வை இந்த மாதம் உங்களுக்கு கடகத்துல உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல உள்ள சனி பகவானை பார்க்கிறார். அவர் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருந்தாலுமே நான்காம் இடத்துல செவ்வாயின் பார்வை பதியும் பொழுது உங்களோட தாயின் உடல் நலத்துல கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுக்கு இருக்கும் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடிவதற்கான வாய்ப்புகள் அமையும். பிரச்சனையா இருந்த அண்ணன் தம்பிகளின் உறவு இந்த சமயத்துல பலப்பட்டு காணப்படும். தொழில் முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். துணிவையும் தன்னம்பிக்கையும் வை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு இந்த மாதத்துல ராசிநாதன் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல அருகில் இருப்பவங்க கிட்ட நீங்க அனுசரித்து போறது நல்லது. அவங்களோட அனுசரிப்பு அப்படிங்கிறது குறைந்து காணப்படலாம். செலவுகள் அதிகம் ஏற்படலாம். அதனால கவலைப்படாதீங்க. அதே நேரம் வாங்கிய சொத்துக்களால் உங்களுக்கு லாபம் உண்டாகும். அதனாலதான் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றோம். நீங்க உங்களோட தொழிலை விரிவுபடுத்த எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே எவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்களோ அவ்வளவுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு புகழ் அதிகம் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்கள் இப்பொழுது உங்களது வியாபாரம் வெற்றி நடை போடும் வாய்ப்பை பெற முடியும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு அதிகரிக்கும். ஊதிய உயர்வும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு பள்ளியிலும் சரி பெற்றோர்கிட்டையும் சரிங்க பாராட்டு பெறும் சிறப்பான நாட்களாக அமையும். பெண்களுக்கு சுப செலவுகள் வந்த வண்ணமாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளோட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சுமூகமான மாதமாக இந்த மாதம் அமையும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கான பலன் விரைவில் கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.